நீங்கள் நிறைய இடத்துல நிறைய விதமான ட்ராக்ஸ் எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருங்க. இந்த பிளேஸ் பர்டிகுலராக எடுத்ததுக்கே காரணம் மிட் நைட் கான்செப்ட். ஸோ எங்களுக்காக ஒரு மிட் நைட் கான்செப்ட், புதுசாக ஒரு ட்ராக்.
உப்பு கருவாடு
அது அப்படியா? அப்படிதானே?
உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போது எனக்கு. அடி கொட்டமிட்ட நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதடி எனக்கு. உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போது எனக்கு. கொட்டமிட்ட நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதடி எனக்கு. உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு.
கள்ளி கண்ணக்கா கருத்த பொட்டு அழகா கம்பர் கவிதை மக்களா கல்லு வட்டியும் முதடா மெல்லிட்டை மெல்லிட்டை மெல்லிக்கில் செய்த மடலா கண்ணிமை தீப சுடரா அரடி குந்த அங்கும் இங்கும் அடடா குற்றால குறவஞ்சி பெண்ணே வற்றாத நதி போல பின்னே கற்றாழை முளை போல கண்ணே கருங்கூந்தல் நடை போடும் பிரமன் வளைவு நெளிவுடன் படத்தான் சிலையின மேனி அவள் கள்ள நல்ல அள்ளி வீசும் வள்ளல் செய்த காவி ஆண்மனங்களின் அறுவடைக்கென தூக்கணம் ஒரு சோடி அவள் போர்ப்படகளை வழி நடத்துற வாயுடைய ராணி சேலைக்குள் உள் உள் அந்த செந்தாமர பூவ சொல்லாம கொள்ளாம அள்ளி எடுக்க போற செந்தமிழ் தேன் மொழியாய்
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய் பைந்தமிழ் இதழில் வளரசம் தருவாய்
பருகிட தமிழ் புரிவாய் செந்தமிழ் தேன் மொழியாய்
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாய்.
டக் டக் டக்.
வா வா வா, சூப்பர் சூப்பர். ஸோ லிட்டரலாக லிரிக் எழுதும் போது இது மாதிரி விஷயங்கள்லாம் கலெக்ட் பண்ணி அப்படி எழுதுவீங்களா இல்லை நார்மலாக?
நார்மலாக வந்து இப்போ இப்படி தானே ஸ்டார்டிங்கில் வந்து லைக் என்ன பற்றி சிலது எழுதியிருப்பேன். நான் வறுமையில வறண்டு கொடுமைகளை கடந்து கவலைகளை கலந்த கதையின் மகன், கலைமகளின் மடியில் உறங்குது என் கவிகள், திறமைகளின் சுவட்டில் ஓடுபவன், விண்வெளியில தெரிகிற சந்திரன். சாப்பிட ஸோ அப்படி போவோம். பிறகு பிறகு எழுதிக்கல என்ன செய்வேன் என்றால், எனக்கு ஒருக்கா வந்து நான் இன்னொரு இன்டர்வியூ சொல்லி பண்ண அப்படின்னால், ஒரு ஆள் வந்து லைக் என்னோட ஒரு ஆள் போட்டிக்கு வர்றாரு என்றால் நான் அவரையும் உயர்த்தி தான் எழுதுவேன் எழுதிக்கலன்னு. அது மாதிரி முன்னுக்கு எழுதியிருப்பேன் அப்படின்னால், செண்பகம் வானில் பறக்க பருந்துகள் விருந்தாக்க நினைக்கும், நாகமே நடுங்கும் என்னை பார்த்தால் நீ யோசி எதுக்கும், உள்ளொன்று இல்லாமல் வெளிப்படையாய் இருப்பவனை கெட்டவன் என்கிற உலகம் இது, உண்மைகள் உலகில சாகிறது, வஞ்சத்தை விளையாட்டாய் நெஞ்சத்தை உடையவனை நல்லவன் என்றே சொல்கிறது, பொய்கள் நல்லாய் வாழ்கிறது. அதாவது செண்பகம் ஒரு பறவை இருக்குது, சரியோ? அது வந்து பறக்கைக்குள்ள வந்து பருந்து இருக்கല്ലോ, பருந்து வந்து செண்பகத்தை சாப்பிடுவோம்னு நினைக்கும். அதாவது வந்து செண்பகத்தை சாப்பிடுவோம்னு நினைக்கும். நினைக்க செண்பகம் சொல்லுமா, நான் வந்து பாம்பு தான் சாப்பிட்றேன், பாம்பை வெட்டி எடுத்தா நான் சாப்பிட்றேன், ஸோ கொஞ்சம் கவனமாக என்னுடைய என்று செண்பகத்தை சாப்பிட பிறந்து நினைக்க சொல்லுமா, கொஞ்சம் கவனமாக இருந்து. ஸோ அப்படி அது மாதிரி <clears throat> ரீசெண்டாக ஒரு பாட்டு நான், பொன்பொருளை தேடும் மானுடரே கேளும், உடல் மலிந்து போன பின்பு என்ற செல்வம் தேறும், கற்ற வித்தை எல்லாம் ஏகலைவன் வழியில் கை கொடுக்க மறுப்பது ஏன் போட்டி போடுதருகில். பொன்பொருள்களை தேடுகிற மானுடர்களே கேளுங்கோ, பொன்பொருளை தேடும் மானுடர்களும் உடல் மலிந்து போன, உடல் வந்து உழைச்சி இளைப்பாரி உடல் வயசான பிறகு செல்வங்கள் எவ்வளவு இருந்தும் பயன் இல்லை. நீ முன்னுக்கு செஞ்ச கடமைகள் நன் புண்ணியங்கள்லாம் அது அந்த நேரங்களை கொண்டு போகும். கற்ற வித்தையெல்லாம் நான் கற்றதெல்லாம் ஏகலைவன் மாதிரி குருவை நினைச்சு கொண்டு இயற்கையாகவே லைக் எழுதணும் படிக்கணும் என்று கற்றேன். அது மாதிரி அதுல இடையில வரும் அப்படின்னா, புதிர்கள் பல புதைந்த புத்தகம் குரங்கு கையில அருமை கட்டதாம், காலை கதிரவன் உதிர்க்கும் நேரத்தில் நிலவு நின்று தன் நிலைமை கட்டதாம், அழகாய் சில பெண்கள் மத்தியில் பூவும் தன் அழகு கட்டதாம், புலமை என்று மாறி மலையில் தவள கத்தி கத்தி செத்ததாம். எப்படி என்றால் புதிர்கள் எல்லாம், அதாவது புதிர்கள் புதைந்திருக்கிற ஒரு புத்தகம், அருமையான புத்தகத்தை ஒரு குரங்கு கையில கொடுத்தா அது பிரயோசனம் இல்லை. காலை கதிரவன், காலையில சூரியன் உதிக்கல நிலவு நின்றா நிலவுக்கு மதிப்பில்லை, நிலவு தெரியாது, சூரியன் தான் அங்கே பவரா இருக்குது. அப்ப அந்த நேரம் நிலவுக்கு மதிப்பில்லை, தன் நேரத்துல மட்டும் இருந்துட்டு போயிடணும். ஸோ நிலவு நின்று தன் நிலைமை கட்டுதான். அழகாய் சில பெண்கள் மத்தியில் பூவும் தன் அழகு கட்டுதான். பூவையும் பெண்ணையும் கேட்கல பெண் தான் அழகா இருக்கும். அப்ப அந்த நேரம் பூவுண்ட அழகு இல்லாம போயிடும். பூவை தனியாக பார்க்க பூ அழகா இருக்கும். ஸோ அழகான பெண்களுக்கு மத்தியில ஒரு பூ இருந்து தன் பூ வந்து தன் அழகை கட்டு போச்சு. பூ அங்கே பெண்கள்லாம் அழகா இருப்பார்கள். பூ கட்டா புலமை என்று மாறி நான் தான் பெரியவன், நான் தான் புலமையானவன் என்று நினைச்சு கத்தி கொண்டிருக்கிற தவளை வந்து செத்து போயிடும். சும்மா கத்தி கொண்டு இருந்தால் தவளை மாதிரி கத்தி கொண்டிருக்க வேண்டிய, நான் தான் பெரியவன் என்றால் தவளை கத்தின மாதிரி கத்த வேண்டியான், கத்திட்டு சாக வேண்டியதான். ஸோ அப்படிதான் இருக்கும். அது புலமை என்று மாறி மலையில் தவளை கத்தி கத்தி செத்ததான். வறுமை அறிந்து வளர்ந்து கொடும் புண்ணியில கிடந்து கரைஞ்சவன், கவலை மறக்க கலைமகள் காலடியில சரண் அடைஞ்சவன், பறக்க துடிக்கும் பறந்து போல பருவம் பார்த்து கிடந்தவன், கலைமகளது இறையருளில சிறகு விரிச்சு பறந்தவன். நான் காட்டுத்தீ, நான் வந்து காட்டுத்தீ, சகுனிகள் உள்ள ஆட்டத்தில் கொடிய கூர்க்கத்தி ஆயுதங்கள் கூட்டத்தில், ஆயுதங்கள் கூட்டத்திலேயே நான் ஒரு கொடிய கூர்க்கத்தி. கரிய மேகத்தில் ஒளி பிறந்த நேரத்தில், மின்னல் ஒலிக்கிற நேரத்துல ஒளி பிறந்த நேரத்தில் அடியேன் தாகத்தில் தலை நிமிர்ந்தேன் வானத்தில். அப்படி இருக்கும். ஸோ வேர்ட்ஸ் வந்து போடைக்குள்ள அதுக்குள்ள மீனிங் வச்சு தான் போடுவேன். டீப்பாக கேட்டால் கன விஷயங்கள் அதில் இருக்கும்.
ஸோ தமிழ் ரொம்ப அழகாக இருக்குது உங்களுக்கு நீங்கள் பேசினது எல்லாமே. எனக்கு உங்ககிட்ட ரொம்ப ஸ்பெஷலாக பிடிச்ச சாங் அப்படின்னா பவித்ரா சாங் தான். அது நல்லாவே வியூஸும் போச்சு, நல்லா வேறு லெவல் ட்ரெண்டும் ஆச்சு. ஸோ எங்களுக்காக அந்த சாங் பாடி காட்டுங்க.
படிக்கிற வயசுல மனசில் பட்டாம்பூச்சி பறக்குதா, படம் எழுதுற கொப்பியில இன்னும் காதல் கடிதங்கள் என்ன கேக்குதா, பக்கத்து வகுப்புல பவித்திரா என்ன பார்க்கும்போது வெக்கப்பட்டு சிரிக்கிறா, அவ அழகில நயன்தாரா, அந்த மந்திரிச்ச முட்டை கண்ணில் மயக்கிறா. நடு ரோட்டில நண்பனோட பாட்ட போட்டு ரீல் செய்ய போற நட நந்த லாலா. நாலு சாத்து சாத்தி பாட சொல்லி தரும் வார்த்தை யாரு நம்ப ஒன் வீல நம்பி யாரா. கிண்டல இருந்து படிக்கிறேன்னு என்ன பிளான் பண்ணி குரூப் ஸ்டடி என்று போன் பண்ணி கேங் ஆகி பக்தி ஃப்ரீ ஃபயர் இல்ல லாக் ஆகி கடைசியில நாங்கள் எக்ஸாமில கொட்ட விட்டோம்.
ஃபெயிலாகி
அதனால ஃபேமிலி கொஞ்சம் ஃபீல் ஆகி என் காதல் உடைஞ்சு போச்சு நாளாகி. பக்கத்து வகுப்புள்ள பவித்திரா அட இப்பவும் பக்கப்பட்டு தஞ்சிருக்கிறா. பக்கத்து வகுப்புள்ள பவித்திரா அட இப்பவும் பக்கப்பட்டு தஞ்சிருக்கிறா. சிரிக்கிறாவோ?
Super super. இந்த சாங் வந்துக்கிட்டு பவித்ரா அப்படின்னு ஒரு பேர் வருது, எதனால?
பாடி முடிஞ்ச அப்புறம் பேர் வச்சது. நான் எழுதிக்கல வந்து ரைமிங்கான வேர்ட்ஸ் பார்த்தோம். சிரிக்கிறா, பவித்திரா, முறைக்கிறா, அப்படி மயக்கிறா, அப்படி கிரா கிரா கிரான்னு போடணும். அப்போ எழுதிக்கணும். அப்பேக்கல பவித்திரான்னு போட்டேன். பக்கத்து வகுப்புள்ள பவித்திரா என்னை பார்க்கும்போது வெக்கப்பட்டு சிரிக்கிறா அப்படின்னு போட்டேன். டைட்டில் வைக்கணும் பாட்டுக்கு. ஸோ முதல் பாட்டு வேணா ரோசா வந்திருந்தது. பவித்ரான்னு வச்சுருவோம். அவர் பவித்ரான்னு பிளான் பண்ணேன். ஸோ அப்படி எல்லாம் கேட்ட எல்லாரும் கேட்டோம், okay Pavithra, okay Pavithra
Okay okay. So பேசிக்காக love ஸ்டோரின்னு உங்க யாருக்காவது இருக்கா? love ஸ்டோரி
என்று சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா? இல்லையா இல்லையா இல்லையா?
இல்லை என்றால் லைக் அதை பற்றி பெருசாக கதைக்கிறது கொண்டு இல்லை.
ஓகே.
அந்த மாதிரி.
ஸோ நீங்கள் இப்படி சொன்ன மாட்டி விட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லை மாட்டி விட மாட்டேன். அதை பற்றி கதைக்கிறதுக்கு எவ்வளோ விடியோசான விஷயம் கதைக்கலாம்.
ஓகே, உங்களுக்கு ஒரு செக்மெண்ட் மாதிரி வச்சுருக்கேன். ஸோ எடுத்துருவோம். அது வந்துட்டு என்னென்னா காசிப் ரிலேட்டடான செக்மெண்ட். மோஸ்ட்டாக இது மாதிரி பிளேஸ் உட்காந்தா நிறைய காசிப்ஸ் பேசுவோம், நிறைய விஷயங்கள் நம்ம இது பண்ணுவோம்.
ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் நமக்கு ரஸ்க் சாப்பிட்றோம்.
ஸோ அதனால் ஓகே.
ஓகே,
ஆமாம், கண்ணை மூடிட்டு எடுக்கணும்.
ஆமாம், கண்ணை மூடி எடுக்கணும்.
ஓகே, பார்க்கக்கூடாது.
யார் நானா? நான் தான் ஃபர்ஸ்ட்.
நீங்க ஸ்டார்ட்
ஓகே,
ஓகே,
ஓம் கண்ணை மூடி எடுக்கணும்.
பேப்பரை திறந்துருவார் போல.
என்னைய பத்தி
இல்லை இல்லை, உள்ள வச்சிருங்க.
அவர் வந்து ரொம்ப நல்லவர், வல்லவர்.
இல்லை இல்லை இல்லை, அவங்கவுங்க பேர்
நல்லவர் நல்லவர் சிலகளா
இல்ல இல்ல, அது மாற்றக்கூடாது.
வந்து வச்சிடணுன்ட்டு.
அதெல்லாம் இவர் ரொம்ப நல்லவர், வல்லவர்.
அது சொல்லிட்டாங்க முதல்ல.
இவரை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லவர். இவரை பத்தி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. இவர் திறந்த புத்தகம்.
ஒரே வார்த்தை நல்லவர். இப்போ உள்ள வச்சிருங்க, வேற யாராவது எடுப்பாங்க.
அட்விகா வாகீஸ்வரன் அட்விக் உதயகுமார்.
இவனை பற்றி சொல்லணும்னா இல்லை, ஆக்சுவலாக ஹீரோ ஆக போகிறான். ஸோ அதனால் வந்து எல்லாமே இந்த ஹீரோக்கு உண்டான திறமையெல்லாம் இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. இருந்தாலும் அவனை பற்றி சொல்ல வேணாம், பாவம். ஜிம்முக்கு போகிறான்னு சொல்லிட்டு டீ சாப்பிட மாட்டான், ஒரு சுகர் போட்டு டீ குடிக்க மாட்டான். ஆமாம், ஒரு பட்னியாகவே கிடப்பான். அப்படி இருந்து உடம்பு பட்னியாக கிடந்து உடம்பு வச்சு எப்படி உடம்பு ஏற்றணும்னா நல்லா சாப்பிட்ணும், எக்ஸசைஸ் பண்ணணும்.
உடம்பு ஏத்தலும் வேண்டாம், அப்படி ஒரு உடம்பு தேவையில்லை. சொல்லுங்க.
வெறுமனே எக்ஸசைஸே பண்ணாமல் எதுவும் சாப்பிடாம இருக்கிறோன்னா நம்ம நாளைக்கு என்னதான் சொல்ல சொல்லியிருக்காங்க, என்னதான் சொல்ல சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றது இந்த ஆயில் ஃபுட் அதுங்க சாப்பிடுவாங்க.
மற்றபடி இவனை பற்றி சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை.
ஆனால் இதெல்லாம் என்ன கோச் பார்த்தா பெருமை போடுவேன், அப்பாடா அங்கே போய் சாப்பிடாங்க இருக்கானே ஒருத்தன் சொல்லி பெருமை போடுவேன்.
ஆமாம் ஆமாம், மற்றபடி நல்ல ஒரு ஹீரோ மெட்டீரியல் தான்.
நீங்க வந்து சொன்னீங்க அவர் வந்துட்டு ஹீரோ மெட்டீரியல்ன்ட்டு. அண்ட் அவரோட இன்ஸ்டாகிராம்லேயும் நான் நிறையா பார்த்தேன். லைக் நிறையா வந்து சூப்பராக ஆக்ட் பண்ணுறாரு உண்மையாகவே. எங்களுக்காக ஒன்று பண்ணி காட்ட முடியுமா ப்ளீஸ்?
நீ சினிமால தோக்குற 99,999 பேரை மட்டும்தான் பார்க்குற. ஆனா நான் ஜெயிக்கிற அந்த ஒருத்தனை தான் பார்க்குறேன். எனக்கு தொல்லை கை போட்டு தட்டி கொடுக்குற ஃப்ரெண்ட்லியான அப்பாவுக்காக நிறைய ஏங்கி இருக்கேன். அப்படி ஒரு நாள் கூட எனக்கு அப்பாவாவே இருந்தது இல்லையா?
வா வா வா, சூப்பர் சூப்பர், சூப்பராக ஆக்ட் பண்ணீங்க உண்மையாகவே. அண்ட் ரியலி நான் அந்த வீடியோ பார்க்கும்போது வா இவ்வளோ டேலண்ட் இருக்குது அண்ட் சிங்கிங்கும் பண்ணுறாங்க ப்ளஸ் ஆக்டிங்கும் இருக்குது அப்படின்றது it's a biggest thing இல்லை?
நீ நடிகன்டா, நீ நடிகன்டா.
ஆ ஓகே, நெக்ஸ்ட் நீங்கள்.
நானும்
ஆ
கண்ணை மூடு, கண்ணை துறக்க விடாங்க ஆளையா.
சூப்பர்.
ஐயோ ஐயோ,
சிவாஜி, ஐயோ அவரா
ரொம்ப நேரமாக அதான் தட்டுப்பட்டுட்டே இருந்தது. ஓகே,
என்ன சொல்லணும்?
அவரை பத்தின எங்க யாருக்குமே தெரியாத ஒரு காசிப்.
கத்தி ரொம்ப ஷார்ப்பாக உள்ள வைப்போம், போட்டா பலாப்பழம் மாதிரி பொழந்துரும் போலயே.
இல்ல எப்படி என்றால், அட வெளியிலையும் இப்படி பார்த்தா கொஞ்சம் டெரரான பீஸ் மாதிரி, லைக் பார்த்தா என்னடா பார்க்குற போடாங்களே அப்படின்ற மாதிரி. நான் கூட ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு அப்படி தான் நினச்சேன். அப்புறம் பார்த்தா லைக் ஒரு குழந்தை புள்ள மாதிரி. எப்படின்னா நான் இங்கே வந்ததுக்கு கேட்டு பாருங்க, அன்றைக்கி சிரித்து வயிறு கொழுவிட்டது. காரில் வந்து டிரைவ் பண்ணிட்டு இருக்கேக்கல நான் நினைக்கிறேன் ஒரு மணி தான் ட்ரைவ் பண்ணுறோம் என்றால் இல்லை 45 மினிட்ஸ் வந்து சிரிச்சு கொண்டு தான் இருப்பேன். அது மாதிரி எப்படின்னு சொன்னால் லைக் அண்ணன் தம்பி லைக், ஆனால் வெளியில் அதை வெளியில் பார்க்க கொஞ்சம் ரீசெண்டாக லைக் அப்படி இருப்பேன். எங்களோட எப்படின்னு சொன்னால் நான் என்ன கேட்டாலுமே லைக் இறங்கி தம்பி மேலே இருக்காண்டி செய்கிற ஒரு கேரக்டர். அவரோட குழந்தையிலும் எப்படி சொல்கிறது, ஆளுக்கு வயசுக்கேற்ற குணம் இல்லை. அதான் அவருக்கு இருக்கிற அந்த சின்ன ஓடியம் சத்தியமா பக்கத்து ஹேர்ட் பண்ணலாம் ஆளை, பக்கத்து ஹேர்ட் பண்ணலாம் பக்கத்துல.
சூப்பர். ஆ
ஆ
ஆனால் நான் ஹேர்ட் பண்ண மாட்டோம் அண்ணன் தம்பி.
ஓகே. அச்சோ, ஒரே பாச மலர்களா இருக்குவா.
உண்மையாகவே இந்த விஷயம் தான்.
இந்த போத்துல எந்த பக்கம் திரும்ப திரும்ப எனக்கு எவன்டா
இல்லை.
ஆ அவங்க பேரே வந்துடும். ஆ ஓகே ஓகே. ம் ம் ஓகே
நீ என்னத்தான் எடுப்பேன்னு தெரியும், என் முதல்ல பார்த்துட்டான்.
வாகீசன்.
சொல்லு.
ஆ நல்லா
ஓகே.
வாகிசனை பற்றி உங்களுக்கு ஒருத்தருக்கு தெரியாத விஷயம் வேண்டாம்.
ம் ம்
வாகிசனுக்கு வந்து இருட்டண்டா சும்மா பயம். ஓகே ஓகே. ஆள் வந்து நான் ஓகே, நான் ஒரு நாள் ஆள் வந்து தனியாக வீட்டிலே நிற்காது, என் அம்மா அப்பா கிழங்கையா போகிறேன்டா, எனக்கு தான் ஃபோன் அடிப்பேன், அண்ணன் நான் வீட்டில் தனியாக வந்து என்னோட நிற்கிறியா ரெண்டு ஆள் அடிப்பேன் சரியா. அப்போ வேண்டாம், ஓகே வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
சொல்லு சொல்லு சொல்லு.
வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்தது. அப்போ ஒரு 2-3 மணி இருக்கும். நான் நல்லா நித்திரை வந்து ஒரு தட்டுது என்ன அண்ணன் என்ன ஒழும்பண்ண ஒழும்பண்ண யாரும் 2 மணி தட்டுறான் ஒழுங்கு பார்த்தா இவர் ஒழுங்கு அண்ணன் எனக்கு சரியாகும் வாஷ்ரூம் போகணும் அண்ணன் வந்து நிற்கிறியா அதில் எனக்கு சரியா பயமாக கிடக்குது அண்ணன்.
எனக்கு எனக்கு ஆமா, என்னென்றால் இருட்டுன்னா
அடா பாவி.
இப்போ இதுக்கு நீங்க ஒண்ணு போடணும்.
சரியான இல்லை, எனக்கு இருட்டுன்னா பயம். சின்னல இருந்து பயம். ஏன்னால் நான் வந்து லைக் இங்கிருந்து நிகம்புல இருந்து ஜெஃப்னா போய்க்கல, இரவோடு இரவா தான் அங்கே போனது பஸ்ஸில். அப்போ அப்பா தூக்கி கொண்டு போய்க்கல, சுத்தம் மற்றெல்லாம் இருட்டு தான் இருந்தது. அப்போ எனக்கு லைக் அந்த இடம் தாண்டி போனதாலேயாக்கும் அந்த இருட்டுனால கொஞ்சம் பயமா. கடல் இருக்கല്ലോ,
வேட்டி
அது மாதிரி கடல் இருக்கல, கடலும் வந்து கொஞ்சம் கடல் வந்து பகல்ல பயம் இல்லை, இரவுல வந்து கடலை தூரத்துல பார்க்க பயம். ஸோ அது ரெண்டும் இருக்குதான். ஆனால் நீ சொல்லுவேன்னு நான் நினைச்சு பார்க்கல தெரியுமா?
ஒட்டு கொடுத்தாச்சு.
இல்லை நல்ல டீசெண்டாக சொல்றது இது ஒன்று தான் கிடக்குது.
ஓகே,
அப்படி
அப்ப நிறைய இருக்கு.
இல்லை, இவனுக்கு ரெண்டு பேரும் கூட்டு கலவாணி.
ஓ,
அவன் பாவம், மியூசிக் டைரக்டர் பாவம்.
தலைவா, நாங்க மூணு பேருமே களவாணி இல்லை. ஒரு டீம் வந்து அப்படின்னா நாங்கள் எப்பவுமே சேர்ந்தான் இருப்போம். என்ன மட்டும் பிரிச்சுடுவேன், இந்த டீம்ல இருந்து எடுத்துருவேன்ற மாதிரி ஏதோ சம்திங் கதைச்சு அவங்களோட பிளான் அது தான் பண்ணி எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கான இதில் போய் கொண்டிருக்குது. அப்போக்கல இவன் இருக்கா என்ன செஞ்சுட்டானால் நடந்து போய்க்கல லைக் கொஞ்சம் ஆள் வலிக்கிட்டான். எனக்கு அது எப்படின்னா எனக்கு சில சில எனக்கு வந்து என்னோட அம்மா இந்த அக்கா இருக்கிறா, ரெண்டு பேருமே லைக் அழுகிறத பார்க்கல. அது அப்படி அப்படி ஒரு விஷயம் அழுதால் நான் என்ன விஷயம்னாலும் விட்டு கொடுத்துருவேன். அப்படி ஒரு கரெக்டர் நான். ஸோ ரெண்டு பேருமே அழக்கூடாது. அப்படி அதே ஃபீல் எப்படி இருந்தனாலும் இவன் அழைக்க இருந்தது. எப்படின்னு சொன்னால் ஒரு ஆஸ் அ நண்பனா லைக் ஒன் கண்ணு கண்ணு வரைக்கும் எனக்கு பாட்டு ப்ரொடக்ஷன் எதுவுமே தேவையில்லை, நீ மட்டும் நீ சொல்லி நான் எல்லாரையும் விட்டு வரேன், ஒரு பாட்டு மேலே தேவையில்லை, நீ இருந்தால் காணும் வேண்டாம். அவனோட இருந்தால் நான் இந்த விஷயத்தை கிரியேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ நான் மூணு பேரும் தான் துவங்கினாங்க. அப்போ அவன் தந்த அந்த ஸ்டார்டிங் இல்லை என்றால் வாய்ஸ்ன்னு இல்லை. ஸோ எனக்கு அவன் தான் தேவை, எனக்கு ப்ரொடக்ஷன் தேவையில்லை. ப்ரொடக்ஷன் வந்து இல்லைன்றாலும் நாளைக்கு அவனோட இருந்து நான் ஒரு பாட்டு செஞ்சு போட்டுருவேன். ஸோ அப்படி ஒரு விஷயம் நடந்தது. அது இது வரைக்குமே யாருக்கு எனக்கு அட்விகண்ணாக்கு திசோனுக்கு மூணு பேருக்கு மட்டும் தான் விஷயம் தெரியும். ஸோ எங்களுக்குள்ள கணக்கு விஷயங்கள் கவலையான விஷயங்கள்லாம் இருக்குது, சென்டிமான விஷயங்கள் வெளியில சிரிச்சமாவும் ஜொல்லியான கொடியில தான் தெரியும். இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் எந்த இன்டர்வியூலுமே ஷேர் பண்ணல. என்னால் இது வந்து நீங்கள் பர்சனலான விஷயங்கள் வரைக்கும் தான் எங்களுக்கே ஞாபகம் வருது, ஓஹோ இப்படி இது நடந்திருக்குது.
So recreating of memories அது வந்துக்கிட்டு.
இல்லை இது நல்லா இருக்கு ஒரு இது இப்போ நாங்கள் ரிமைண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி.